புத்தகத்தை எழுதியவர் சகரியா இதன் மைய கருத்து ஆலயத்தை கட்டி முடித்தலும் மேசியாவின் எழுதப்பட்ட காலம் இருபது முதல் முதலில் சகரியா புத்தகத்தின் பின்னணி பற்றி பார்க்கலாம் பெரகியாவின் மகனும் இத்தோவின் பேரனுமாகிய சகரியா தான் இந்த புஸ்தகத்தை எழுதியவர் என்று முதலாவது வசனத்தில் இருந்து அறிகின்றோம் இத்தோவின் ஆசாரிய குடும்பத்தில் தலைவனாக சகரியா இருந்தார் என்று நெகேமியாவின் புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது இந்த குறிப்பு அவர் லேவி கோத்தரத்தில் இருந்து வந்தவர் என்றும் சிறையிருப்பின் பின்பு எருசலேமில் ஆசாரியனாகவும் தீர்க்கதரிசியாகவும் அவர் ஊழியம் செய்தார் என்று சுட்டிக்காட்டுகின்றது சகரிய ஆகாயின் காலத்தில் வாழ்ந்த இளைய தீர்க்கதரிசி சரியும் ஆகாயும் பிரதான ஆசாரியரானும்படியாக என்று எசரா ஐந்து ஒன்னு குறிப்பிடுகின்றது சகரியா ஆகா என்பவர்களின் தீர்க்க தரிசன ஊழியத்தின் பலனாக கிமு ஐநூத்தி பதினாறு ஐநூத்தி பதினைந்தில் ஆலய பணி முற்றிலுமாக முடிவடைந்து ஆலயம் பிரதிஷ்டையும் செய்யப்பட்டது ஆகாயோடு இணைந்து சகரியா தீர்க்க தரிசனம் உரைத்த போது அவர் இளைஞனாக இருந்தார் ஆனால் ஒன்பது முதல் பதினாறு வரையிலுள்ள அதிகாரங்களை எழுதிய போது சகரியா முதிர் வயதுள்ளவராக இருந்தார் மீட்பின் முதல் படியாக சிறையிருப்பில் இருந்து திரும்பிய ஐம்பதாயிரம் யூதர்களுக்கென்றே சகரியாவின் தீர்க்க தரிசனம் எருசலேமில் உரைக்கப்பட்டது சகரியா கொன்றது போலவே இந்த மகனாகிய சகரியா தீர்க்கதரிசியும் பெயத்திற்கும் வழிபத்திற்கும் நடுவே பரிந்து பேசுதலின் இடத்தில் ஆலய அதிகாரிகளாக இருந்த சில எதிராளிகளால் கொல்லப்பட்டார் என்று புதிய ஏற்பாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது அடுத்ததாக சகரியா புஸ்தகம் எழுதப்பட்டதன் நோக்கம் இந்த புஸ்தகம் இரண்டு முக்கிய பாகங்களை கொண்டுள்ளது அதே போல சகரியாவுக்கும் இரண்டு நோக்கங்கள் இருந்தன முதலில் யூதாவில் மீண்டிருந்த யூத மக்கள் மீண்டும் ஆலய பணியை தொடங்கி அது முடியும் வரை அதில் நிலைத்திருக்கும்படி அவர்களை உற்சாகப்படுத்தவே முதல் எட்டு அதிகாரங்கள் எழுதப்பட்டிருக்கின்றன இரண்டாவதாக ஆலயத்தை கட்டி முடித்த மக்கள் மேசியா உடனே வராததால் சோர்வடைந்ததாலும் அவ்வாறு மேசியா வரும்போது என்ன நடக்கும் என்பதை குறித்த வெளிப்பாட்டை அறிவிப்பதற்காகவும் ஒன்பது முதல் பதினாலு வரையிலுள்ள அதிகாரங்கள் எழுதப்பட்டிருக்கின்றன அடுத்ததாக சகரியா புஸ்தகம் பற்றி ஒரு கண்ணோட்டம் இரண்டு முக்கிய பகுதிகளாக இந்த புத்தகம் பிரிக்கப்பட்டுள்ளது முதலில் இதன் முன்னுரை பதினெட்டு வரை மீண்டும் ஆலயம் கட்டப்படும் சூழ்நிலையில் உரைக்கப்பட்ட தீர்க்க தரிசன வார்த்தைகள் இது எட்டு ராத் தரிசனங்களின் வரிசை இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது விருது செடிகளுக்குள்ளே குதிரையின் மேல் வந்த புருஷனை பற்றிய தரிசனம் நாலு கொம்புகளையும் நாலு தொழிலாளிகளையும் பற்றிய தரிசனம் எரிசிலைமை அளவு நூலால் அளந்த மனிதனை பற்றிய தரிசனம் பிரதான ஆசாரியரான யோசவாவின் சுத்திகரிப்பை பற்றிய தரிசனம் பொன் குத்து விளக்கையும் இரண்டு ஒளிவ மரங்களையும் பற்றிய பற்றிய தரிசனம் தரிசனம் பறக்கிற ஒரு சுருளை மரக்காலின் நடுவே உட்கார்ந்திருந்த ஸ்திரியை பற்றிய தரிசனம் மற்றும் நாலு ரதங்களை பற்றிய தரிசனம் அடுத்ததாக யோசவாவை பிரதான ஆசாரியனாக முடி அந்த நிகழ்ச்சிகளின் தீர்க்க தரிசன முக்கியத்துவம் பற்றியும் சொல்கின்றது இரண்டு செய்திகளாக உபவாசமும் சமுதாய நீதி பற்றியும் சியோனின் மீட்பு பற்றியும் எடுத்துரைக்கின்றது இதன் இரண்டாவது பாகம் அதிகாரம் ஒன்பது ஒன்னு முதல் பதினாலு இருபத்தி ஒன்னு வரை இது இஸ்ரேலை குறித்தும் வரவிருக்கும் மேசியாவை குறித்தும் உள்ள தீர்க்க தரிசன வார்த்தைகள் கர்த்தருடைய முதலாம் செய்தி கர்த்தரின் வெற்றிகரமான தலையீடு மேசியாவின் ரட்சிப்பை குறித்த அறிவிப்பு மற்றும் மேசியாவை புறக்கணித்தல் கர்த்தருடைய இரண்டாம் செய்தி இஸ்ரேலின் துக்கிப்பும் மனமாறுதலும் மற்றும் மேசியா எனும் ராஜா சிங்காசனம் ஏறுதல் பற்றி விவரிக்கின்றது சற்று விரிவாக பார்க்கலாம் பகுதி ஒன்றில் கர்த்தர் மீண்டும் யூத மக்களிடத்திலே வரும்படியாக அவர்கள் கர்த்தரிடத்தில் திரும்பும்படி அறிவுறுத்தப்படுகின்றார்கள் ஆலயத்தை மீண்டும் கட்டும்படி மக்களை உற்சாகப்படுத்திய சமயத்தில் எட்டு ஆச்சரியமான தரிசனங்களை வரிசையாக தீர்க்க தரிசியாகிய சகரியா கண்டார் தேவன் தமது மக்களை விசாரிக்கிறார் என்றும் அவர்களது எதிர்காலங்கள் அவரது ஆளுகைக்குள் இருக்கின்றது என்றும் இந்த எட்டு தரிசனங்களும் யூதாவிலும் எரிசலமிலும் இருந்த யூத சமுதாயத்திற்கு உறுதியை அளித்தன முதல் ஐந்து தரிசனங்கள் அவர்களுக்கு நம்பிக்கையையும் ஆறுதலையும் அளித்தன இறுதி மூன்று தரிசனங்களும் நியாய தீர்ப்பை குறிக்கிறதாக இருக்கின்றன நான்காவது தரிசனத்தில் மேசியாவை குறித்த முக்கியமான தீர்க்க தரிசனம் அடங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது முடிசூட்டும் காட்சியை கொண்ட பகுதி மேசியாவை குறித்த பல ஏற்பாட்டு தீர்க்க தரிசனத்திற்கு சரியான ஒரு எடுத்துக்காட்டாகும் அன்றைய வாசகர்களுக்கு அவர்களது நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் அறிவிக்கும் இரண்டு செய்திகள் அதிகாரங்கள் ஏழு எட்டில் அடங்கியுள்ளது இதன் இரண்டாம் பகுதியில் கர்த்தருடைய செய்தி என்று தொடங்கப்பட்டு வருங்காலத்தை குறித்த தீர்க்க தரிசனங்கள் இரண்டு பாகங்களில் இங்கு கூறப்பட்டிருக்கின்றன இஸ்ரேலருக்கு மேசிய அருளும் ரட்சிப்பை குறித்த வாக்கு தத்தங்கள் முதலாம் செய்தியில் அடங்கியுள்ளன மெய்ப்பர் ஆகிய மேசியா இரட்சிப்பின் காரியங்களை நிறைவேற்றி முதலாவது மக்களால் புறக்கணிக்கப்பட்டு பின்பு கொல்லப்படுவார் என்று இதில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது இரண்டாவது செய்தி இஸ்ரேலின் மீட்பையும் மனம் திரும்புதலையும் முக்கியப்படுத்துகின்றது மிகவும் ஆச்சரியப்படத்தக்க தீர்க்க தரிசனமாக இசை தாங்கள் குத்தின தேவனுக்காகவே துக்கிப்பார்கள் என்று தேவன் முன்னறிவித்தார் வீட்டாருக்காக பாவங்களை சுத்திகரிக்க ஒரு ஊற்று திறக்கப்படும் இசிரையலர் கர்த்தரின் தேவன் என்று கூறுவார்கள் சிலைமிலே ராஜாவாக மீசிய அரசாளுவார் என்று கூறி இந்த புஸ்தகம் முடிவடைகின்றது அடுத்ததாக சகரிய புஸ்தகத்தின் சிறப்பம்சங்கள் பற்றி பார்க்கலாம் சகரியாவின் புஸ்தகத்தில் ஆறு சிறப்பம்சங்களை காணலாம் முதலில் மேசியாவை குறித்த தெளிவான குறிப்புகள் பதினாலு அதிகாரங்களில் காணப்படுவதால் பழைய ஏற்பாட்டிலேயே மேசியாவை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கும் புஸ்தகங்களில் இதுதான் சிறப்பானதாக இருக்கின்றது சகரியாவை விட ஏசாயாவில் மட்டும் மேசியாவை குறித்த அதிகமான தீர்க்க தரிசனங்களை பார்க்கலாம் இரண்டாவதாக கடைசி கால சம்பவங்களை குறித்த விரிவானதும் குறிப்பானதுமான தீர்க்க தரிசனங்கள் சிறிய தீர்க்க தரிசன புஸ்தகங்களில் இதிலேயே அதிகமாக காணப்படுகின்றன மூன்றாவதாக இஸ்ரேலின் சரித்திரத்தில் ஆசாரியனுடைய பங்கும் தீர்க்க தரிசியின் பங்கும் ஒன்றாக வெற்றிகரமாக இணைந்து செயல்படுவதற்கு நல்லதொரு எடுத்துக்காட்டாக இந்த புஸ்தகம் விளங்குகின்றது நான்காவதாக மற்ற ஏற்பாட்டு புஸ்தகங்களை விட இதில் அதிகமான தரிசனங்களும் நிறைந்த நடையும் காணப்படுவதால் கடைசி கால சம்பவங்களை அறிவிக்கும் தானியல் வெளிப்படுத்தின விசேஷம் ஆகிய புஸ்தகங்களுக்கு இது ஒப்பாக இருக்கின்றது ஐந்தாவதாக இதுவேதான் அவர்களால் மிதிக்கப்பட்ட மேன்மையான மதிப்பு என்கிற வசனம் மேசியாவை முப்பது வெள்ளிக்காசுக்காக காட்டிக் கொடுக்கும் சம்பவத்தை ஏலனமாக முன்னறிவிக்கும் தீர்க்க தரிசனமாகும் ஆறாவதாக பழைய ஏற்பாட்டிலேயே மிகவும் அதிசயிக்க வைக்கும் தீர்க்க தரிசனங்களில் ஒன்றுதான் பதினாலாம் அதிகாரத்தில் எருசலேமை ஆளும் மிகப்பெரிய ராஜாவாகவும் சேனைகளின் கர்த்தராகவும் மேசியா சித்தரிக்கப்பட்டுள்ள தீர்க்க தரிசனம் கடைசியாக புதிய ஏற்பாட்டில் நிறைவேறுதல் பற்றி பார்க்கலாம் சகரிய புஸ்தகத்தில் இருந்து புதிய ஏற்பாட்டில் பல வசனங்கள் எடுத்து உபயோகிக்கப்பட்டிருக்கின்றன ஆசாரியனாகவும் தீர்க்கதரிசியாகவும் சகரியா இணைந்து தனது வாழ்க்கையில் செயல்பட்டதினால் புதிய ஏற்பாட்டில் கிறிஸ்துவை ஆசாரியராகவும் தீர்க்கதரிசியாகவும் இணைத்து காண மக்களால் முடிந்தது யூதர்களின் கையால் பாவத்தின் பரிகாரமாக இயேசு மறிப்பார் என்றும் கடைசி காலங்களில் இசையில் அதற்காக துக்கித்து ரட்சிக்கப்படும் என்றும் சகரியா தீர்க்க தரிசனம் உரைத்தார் மேசியாவை குறித்த அநேக காரியங்கள் சகரியாவால் தீர்க்க தரிசனமாக உரைக்கப்பட்டு அவை கிறிஸ்து இயேசுவில் நிறைவேறியதாக புதிய ஏற்பாட்டு ஆசிரியர்கள் மேற்கோள் காட்டியிருப்பது குறிப்பிடத்தக்கது அவை என்னவென்றால் அவர் தாழ்மையோடு வருவார் தமது ரத்தத்தினாலான உடன்படிக்கையினால் இஸ்ரேலை மீட்டுக் கொள்வார் சிதறடிக்கப்பட்டு அலையும் ஆடுகளுக்கு அவர் மெய்ப்பனாக வருவார் அவர் காட்டி கொடுக்கப்பட்டு புறக்கணிக்கப்படுவார் அவர் குத்தப்பட்டு அடிக்கப்பட்டு கீழே தள்ளப்படுவார் அவர்களது சத்துருக்களிடம் இருந்து விடுவிக்க அவர் மகிமையில் மீண்டும் வருவார் சமாதானத்தோடும் நீதியோடும் ராஜாவாக அவர் அரசாளுவார் அனைத்து தேசங்கள் மேலும் என்றென்றைக்கும் உள்ள தமது மகிமையின் ராஜ்யத்தை அவர் ஸ்தாபிப்பார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது இதுவே சகரியா புஸ்தகத்தின் முன்னுரை இதன் பின் இந்த புஸ்தகத்தை நீங்கள் வேதாகமத்தில் வாசிக்கும் போது எளிதாக தெளிவாக புரிந்து கொள்ள இது உதவும் என்று நம்புகிறேன்